ஓகே, இனி நம்ம பார்க்க போகிற ஸ்கிரிப்டை வந்து இன்ஃபோசிஸ். இன்ஃபோசிஸில் நான் வந்து ஒரு பை பண்ணணும், ஒரு நல்ல ஒரு ஆஃபரபிள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறேன். நம்ம எல்லா நாளும் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் பார்த்துருப்போம். இப்போ ஒரு லோயர் டைம் ஃப்ரேமை வச்சு எப்படி நம்ம ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் பை பண்ண போகிறோம். எப்பவுமே லோவில் இப்போ இந்த இடத்துல வாங்கினவங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ், அப்போ இந்த லோவில் வாங்கினவங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ், இப்பயும் ரிட்டர்ன்ஸில் இருப்பாங்க. இப்போ வந்து மார்க்கெட் என்ன நடந்திருக்கு இந்த ஸ்டாக்ல, ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமுக்கு போயிடுவோம். மார்க்கெட் வந்து க்ளீனாக ஒரு ஸ்விங் ஆகி போயிட்டு ஒரு கரெக்ஷன், அண்ட் then மறுபடியும் ஒரு பவுன்ஸ் பேக், மறுபடியும் ஒரு கரெக்ஷன். இப்போ இந்த கரெக்ஷன்லேயும் நான் வந்து ரொம்பவும் சீப்பர் ப்ரைஸில் வாங்க விரும்புகிறேன். அந்த சீப்பர் ப்ரைஸ் வந்து எந்த ப்ரைஸில் நான் வாங்கணும் கோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த thousand three hundred and fifty, அந்த ரவுண்ட் ஃபிகராக thousand three hundred and fifty. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி, அதாவது ஒரு ஈவினிங் ஸ்டார் மாதிரி ஒரு லார்ஜ் பியரிஷ் கேண்டல் வந்திருக்கு. அதுக்கு கீழே ஒரு கேண்டல் வந்திருக்கு. அப்போ அடுத்த ஒரு கேண்டலும் இங்கே ஒரு ஃபார்மேஷன் வந்து நியூட்ரல் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு கேண்டல் வரணும் வரும் அப்படின்றது என்னுடைய அசம்ஷன், ஜஸ்ட் ஏ அசம்ஷன் தான். இது வந்து யாருக்கும் எந்த ஒரு பைக்கால் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. நாங்கள் எந்த ஒரு பைக்கால் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறதில்ல, ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் அப்படிதான். ஓகே, இப்போ வந்து நல்லா தான் அந்த ரெண்டு கேண்டலும் செல்லிங்கில் இருக்குது. இப்போ வந்து வீக்லி டைம் ஃப்ரேமுக்கு மாத்திரம். இப்போ வீக்லி டைம் ஃப்ரேமில் அப்போ நம்மளுக்கு ஒரு பேஸ் எதுன்ட்டு நம்மளுக்கு முதல்ல தெரிஞ்சிடணும். சி எப்பவுமே வந்து ஒரு பேஸ், இந்த இடத்துல வந்து சப்போர்ட் இருக்குது, ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. அந்த ஸ்ட்ராங் சப்போர்ட்டை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. ஹரிசாண்டல் சப்போர்ட்னு. இந்த ஹரிசாண்டல் சப்போர்ட்டை உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியலன்னா இந்த கேண்டல்ஸ்ல போயிட்டு லைன் கேண்டல்ன்ட்டு இருக்கும். எந்த கேண்டல், இந்த லைனுன்ட்டு இருக்கும். இந்த லைன் வச்சிங்கன்னா மல்டிபிள் டைம்ஸ் ஆஃப் கனெக்டிவிட்டி இருக்கும். இப்போ வந்து டே ஃப்ரேம்ல வச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம என்ன ப்ரைஸ்ல கோட் பண்ணோம், thousand three hundred and fifty. அந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு எத்தனை முறை மல்டிபிள் டைம்ஸ் ஆஃப் கனெக்டிவிட்டி வந்திருக்கு தெரியுதுங்களா? அப்போ ஒரு சப்போர்ட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு பிகைனரா இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியலன்னா இந்த லைன் கேண்டில், இந்த லைன் கேண்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Swing one, swing two, swing three, swing four and then swing ஃபைவ்க்கு இந்த இடத்துக்கு வரணும். ஏன் வரணும்? இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பேட்டர்ன் வந்திருக்கு, ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர், அதாவது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் போட்டுட்டு மார்க்கெட் நெக்லைனை பிரேக் அடிக்குது. நான் இந்த இடத்துலயே பிரேக் அவுட் ஆயிட்டு ரீடெஸ்ட் வரும்போது உள்ள வர முடியலன்னும் போது வச்சிருந்த குவான்டிட்டிஸை செல் பண்ணிட்டேன். இங்க வாங்கினேன், இங்க வித்துட்டேன். அப்போ எனக்கு வந்து ப்ராஃபிட் ரேஷியோ என்னவா இருந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் லாபத்துல நான் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டேன். இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மறுபடியும் ஒரு ரீபைக்கு எனக்கு வந்து நல்லா இந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு வருதா அப்படின்ட்டு. இப்போ இந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு நம்ம எப்படிலாம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ மார்க்கெட் கீழே விழுந்தது, கீழே விழுந்ததுக்கு ஒரு பவுன்ஸ் பேக் போச்சு, தெரியுதுங்களா? மார்க்கெட் மேல இருந்து கரெக்ஷன் ஆகி வரும்போது லோயர் லோ அப்படின்னு. இந்த லோயர் லோ எப்படி வரும்னா, ஒரு லோ வந்துட்டு ஒரு ஐ, மறுபடியும் ஒரு லோ வந்துட்டு ஒரு ஐ, ஒரு லோ வந்துட்டு ஒரு ஐ. அப்போ எப்போ ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோ வந்தது இங்க மறுபடியும் ஒரு பேஸ் அமைக்கும். இப்படி ஒரு ஏதாவது ஒரு பேஸ் அமைச்சு ஏதாவது பேட்டர்ன்ஸ் கொடுத்து இதை தான் நம்ம கன்சால்டேஷன் அப்படின்னு சொல்றோம். புரியுதுங்களா? அந்த கன்சால்டேஷனுக்கு என்ன அர்த்தம்னுட்டு, அப்போ பையரும் செல்லரும் உள்ள இருந்துட்டு டுவர்ட்ஸ் மார்க்கெட் மேலே போயிட்டு ரீடெஸ்ட் ஆயிட்டு டுவர்ட்ஸ் அடுத்த ஸ்விங் ஸ்டார்ட் ஆகணும். இந்த ஐக்கு மேலே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வரணும். அப்போதான் ஸ்விங். அப்போ அந்த ஸ்விங் எடுத்தீங்கன்னா target one, target two, target three நீட்டி எங்கெங்க டார்கெட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம மெஷர் பண்ணி டார்கெட்டை கண்டினியூவா டார்கெட் போறவர்களெல்லாம் வெயிட் பண்ணி பிரீத் பண்ண விட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம். அப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, ஒரு லோ வந்தது, லோக்கு ஒரு ஐ, மறுபடியும் ஒரு லோ வந்தது, லோக்கு உண்டான ஒரு ஐ, மறுபடியும் ஒரு லோ வந்தது, லோக்கு உண்டான ஒரு ஐ. எவ்வளவு தூரம் போகலாம், thousand four hundred and seventy வரைக்கும் கூட போகலாம். அண்ட் then market மேல பிரேக் அவுட் ஆயிட்டு ரீடெஸ்ட் ஆகும்போது இந்த ஸ்விங்கை உடைக்கும் போது தான் ஸ்விங் ரேலி ஸ்டார்ட் ஆகுது. இங்க தான் நம்ம என்ட்ரி கொடுக்கணும் ஸ்விங் ட்ரேடர். அப்போ டார்கெட் எவ்வளவு தூரம் கனெக்ட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஐக்கு மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து முதல்ல ட்ரெண்டை உடைச்சிருக்கா, இல்ல ட்ரெண்டை உடைக்கல. அப்போ லோயர் லோல தான் வருது. அப்போ நான் இங்க இருந்துட்டு மறுபடியும் மார்க்கெட் இப்படி கரெக்ஷன் ஆகி வந்தா நான் எதிர்பார்க்கிற அந்த thousand three hundred and fifty வரும். புரியுதுங்களா? இப்போ என்னென்ன டைம் ஃப்ரேம் எப்படி எப்படிலாம் மினிமம் டைம் ஃப்ரேம்ல ஒரு ட்ரெண்ட் அனலைசிஸ்னா என்ன அப்படின்றது புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து நான் அந்த இடத்துக்கு கோட் பண்றேன். இந்த லோ, இந்த ப்ரீவியஸ் லோக்கு மார்க்கெட் வரணும், அதாவது thousand three hundred and fifty இங்க வந்துட்டு இப்படி சப்போர்ட் எடுத்துட்டு டுவர்ட்ஸ் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கு. அப்போ நம்ம என்ன ப்ரைஸ்ல வாங்குறோம், டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதுக்குண்டான ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் என்ன ஃப்ரேம் வருது அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கேண்டலில் போயிடுவோம். இந்த கேண்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ரைஸ் சொன்னோம், thousand three hundred and fifty இந்த ரேஞ்சுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அப்போ மார்க்கெட் எங்கேருந்து வந்திருக்கு, நல்ல ஒரு ஃபால் ஆயிருக்கு. இந்த ஃபாலில் ஒரு கேப் இருக்கு. அந்த கேப் எங்க இருக்கு, சி இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு மார்க்கெட். அப்போ இந்த பியரிஷ் கேண்டலுக்கு மேல போனாதான் அடுத்த ஒரு மூவ் கிடைக்கும்.
புரியுதுங்களா? ஒரு ஜோனை எப்படி நம்ம போடுறோம்? இந்த ஜோனுக்கு மார்க்கெட் வந்து மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகும். விழுந்ததுக்கு ஒரு பவுன்ஸ் பேக், இது வந்து ஷார்ட் கவரிங் ரேலி அப்படின்வாங்க. இதை வந்து பியரிஷ் கேண்டலுக்கு மேலே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வரணும். எந்த ப்ரைஸ்க்கு மேலே வரணும் அப்படின்றத க்ளீனாக மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வரணும். அப்போது இந்த ஜோன் என்ன, இந்த கேப் இருக்குங்க இல்லையா, இந்த கேப் ஃபில்லிங்க்கு மார்க்கெட் மேலே போயிட்டு மார்க்கெட் மறுபடியும் வரும். இந்த கேப்புக்கெல்லாம் பெரிய கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்டை ஒரே வீடியோவில் கவர் பண்ண முடியாது, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடுறேன். அப்போ இந்த கேப்பை உடைச்சாதான் மார்க்கெட் அடுத்த ஸ்விங்குக்கு மூவ் ஆகும். அப்போ மேலே போயிட்டு மறுபடியும் என்ன ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஃபால் ஆகிறதுக்கு என்னென்னலாம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் டைம் ஃப்ரேமுக்கு நம்ம போகணும். என்ன டைம் ஃப்ரேமுக்கு? மினிமம் டைம் ஃப்ரேமுக்கு. இப்போ ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு வந்துட்டோம். இந்த ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு இந்த இடத்துல வந்தோடனே மார்க்கெட் ஸ்தம்பித்து கொண்டு நிற்கின்றது. அப்போ இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறோம். எதுக்கு? இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறோம். கீப் ஆன் சப்போர்ட்ல தான் இருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்போ எப்போ நம்ம ஷார்ட் பொசிஷனை இனிஷியேட் பண்ணலாம்? ஒரு லோ ஃபார்மேஷன் வந்தது, இப்போ மார்க்கெட்டிங் வந்து விழுதுன்னா அதை எட்ஜ் பண்ணி சம்பாதிப்பாங்க. பெரிய குவான்டிட்டிஸ் வச்சிருக்கிறாங்க போர்ட்ஃபோலியோல, அவங்க வந்து எட்ஜ் பண்ணுவாங்க, ஷார்ட் செல் பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் செல் பண்றதுக்கு எந்த ஜோனுக்கு மேலே வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோனுக்கு கீழே நான் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழுக்கு கீழே இப்படி உடைச்சு ரீடெஸ்ட் ஆயிட்டு இப்படி ஃபால் ஆச்சுன்னா மார்க்கெட் நல்ல ஒரு ஃபால் வரும். அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பை பண்ணலாம், இந்த இடத்துல வந்து ஷார்ட் பண்ணலாம். எங்க ஷார்ட் அடிக்கணும், எங்க பை பண்ணணும்ன்றது தெரிஞ்சு பை பண்ணுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஃபேர் வேல்யூ கேப்புக்கு மேல மார்க்கெட் போதா, போச்சுன்னா மார்க்கெட் it's trend வந்து ரிவர்சல் ஆயிடுச்சு அப்படின்றத டிக்ளேர் பண்ணிக்கலாம். போகலைன்னா மார்க்கெட் கீழே வரத்துக்கு முயற்சி செய்கின்றது. அப்போ மேல இருந்து கீழே வந்தாங்க, மறுபடியும் மேல போனாங்க, ஒரு கீழே அடிச்சாங்க, மறுபடியும் மேல போறாங்க, இந்த இடத்துக்கு மேல போக முடியல. இன்கேஸ் இங்க இப்படி வந்ததென்றால் இது ஒரு இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டராகவும் ஃபார்மேஷன் வரும் இங்க இருந்து திரும்புறதுக்கு. அதுக்கு வந்து Fibonacci retracement swing low to swing ஹைல போட்டீங்கன்னா இது வந்து zero point six one eight வரும். அப்போ இந்த சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கு வந்த உடனே வாங்கலாமா? அதுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. டெக்னிக்கல்ஸை ப்ராப்பராக லேர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் twenty seventh April classes start ஆகுது. Every Saturday and Sunday via Google மீட்ல மட்டும்தான் கிளாஸஸ் போகும். No more recording classes. Recording classes நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, ப்ரொவைட் பண்ணுறது இல்லை. அப்புறம் டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்றது செக் பண்ணிக்கோங்க. என்னுடைய கிளாஸஸ்க்கு உண்டான ஃபீ என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ கே. அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இதுதான். என்னுடைய விர்ச்சுவல் பேமெண்ட் ஐடியான ஜிபே மற்றும் வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான். டெக்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு உண்டான சிலபஸை சென்ட் பண்ணி விடுறேன். கிளாஸஸ் என்னென்னைக்கு என்னென்ன செஷன் போகுன்றத சென்ட் பண்ணி விடுறேன். லேர்ன் அண்ட் then earn. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.